பேடிஎம் வழங்கும் இண்டாய் சென்னை லிட் ஃபெஸ்ட் வரும் ஏப்ரல் ஐந்து மற்றும் ஆறு தேதிகளில் சென்னை மீனம்பாக்கம் ஏஎம் ஜெயின் கல்லூரியில் நடைபெறவுள்ளது. முன்பதிவுக்கு வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸோ நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் இவங்களோட மணி ஃப்ளோ வந்து இவங்க ஆல்ரெடி சேவிங்ஸ் ஏதாவது பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த சேவிங்ஸ் இப்போ வந்து ஃபிஃப்டீன் டேஸ்க்கு வந்து அவங்க ரொம்ப அமைதியாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். அவங்களுக்கான ஒரு டைம் வரும். அந்த டைமில் so pile number three purple crystal choose பண்ணவங்களுக்கான cards. Marriage லைஃப்பில் இருக்கிறவங்களுக்கு இந்த நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸில் இது வரைக்கும் பொறுமையாக இருந்துட்டு வந்திருக்கேன், என்னோட பார்ட்னருக்காக நான் ஸோ வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஸோ யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா,
ஸோ அடுத்ததாக வந்துட்டு இந்த க்ரீன் பைல் சூஸ் பண்ணியிருக்கக்கூடிய உங்களுடைய அந்த மணி ஃப்ளோ அப்படின்றது எப்படி அமைய போகுது மேம் இந்த பதினஞ்சு நாளுக்கும், ஏப்ரல் ஃபர்ஸ்ட்லேருந்து ஃபிஃப்டீன்த் வரைக்கும்?
ஸோ நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் இவங்களோட மணி ஃப்ளோ வந்து இவங்க ஆல்ரெடி சேவிங்ஸ் ஏதாவது பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த சேவிங்ஸ் இப்போ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸில். ஓகே, நம்ம வந்து சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு விஷயம் அப் எப்போவோ பண்ணது இப்போ நம்மளுக்கு உதவியாக இருக்கே அப்படின்ற ஒரு நினைக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸில் ஏற்படும். அண்ட் இன் இன்னொன்று, இந்த நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸில் ஏதாவது சேவிங் சார்ந்த சேமிப்பு சார்ந்த விஷயங்களை கையில் எடுக்கிறாங்கன்னா அது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு காட்டுது. இன்னொன்று, பணத்தை ரொம்ப விரயம் பண்ணக்கூடாது நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு. ஸோ தேவையில்லாத விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை வந்து சேவ் பண்ணி வைக்க பார்க்கணும், செக்யூராக வைக்க பார்க்கணும். இந்த திருடு போகிறது அந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்துலாம் ரொம்ப அவேராக இருக்கணும்.
ஓகே மேம். ஸோ அந்த க்ரீன் பைல் சூஸ் பண்ணியிருக்கக்கூடிய உங்களுக்கு பஞ்சபூத தத்துவம், இந்த யூனிவர்ஸ் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன மேம்? அதை காட்டுங்க ma'am.
So green pile number two இவங்களுக்கான யூனிவர்ஸ் மெசேஜ். ஸோ யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்னென்னா, நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு வந்து அவங்க ரொம்ப அமைதியாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். அவங்களுக்கான ஒரு டைம் வரும். அந்த டைமில் இவங்க என்ன பிளான் பண்ணுறாங்களோ அதை எக்ஸிக்யூட் பண்ணலாம். ஸோ இவங்க என்ன முடிவு எடுக்கணும், ஏதாவது ஒரு காரியத்தில் பிரச்சனையில் முடிவு எடுக்கணும்னு இருக்காங்கன்னா ஸோ இந்த டைம் அதுக்கான டைம் இல்லை, வேண்டாம். ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கான ஒரு யூனிவர்ஸ் மெசேஜ் வருது. ஸோ இன்னொன்று, இந்த ஃபிஃப்டீன் டேஸில் இவங்களை தேடி யாராவது ஹெல்ப்புன்னு வந்தால் அவங்களுக்கு அந்த தேவையான உதவிகளை செய்யணும். வீட்டுக்கு யாராவது வந்தால் கூட அவங்கள நல்ல விதத்தில் உபசரித்து அனுப்பணும். ஸோ இதன் மூலிமா யூனிவர்ஸ் அவங்களுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கும். நீ எந்த அளவுக்கு கருணையுள்ளவனா இருக்கிற, ஸோ நீ எந்த அளவுக்கு நன்மைகளை மற்றவங்களுக்கு செய்கிற அப்படின்னு ஒரு டாஸ்க் ஒன்று கொடுப்பாங்க. அதனால எப்பவுமே உதவி செய்ய ரெடியாக இருக்கணும். அதே மாதிரி பொறுமையாக இருக்கணும். மற்ற விஷயங்கள்ல பொறுமையாக இருக்கணும். பொறுமையை கையாளணும் அதற்கான டைம் வர வரைக்கும். அதுதான் உங்களுக்கான யூனிவர்ஸ் மெசேஜாக இருக்குது.
கண்டிப்பா ma'am. So green pile choose பண்ணியிருக்கக்கூடிய நேயர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மேம் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுடைய லைஃப்ல இந்த ஃபிஃப்டீன் டேஸில் நடந்ததா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தேர்ட் பைலாக இருக்கக்கூடிய பர்பிள் கிறிஸ்டல் வந்து நம்மளுடைய நேயர்கள் சூஸ் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு வரக்கூடிய கார்ட்ஸ் என்னென்ன இருக்கு மேம், அதை காட்டுங்க ma'am.
So pile number three purple crystal choose பண்ணவங்களுக்கான cards. So இப்போ இவங்களுக்கான ரீடிங் வந்து நம்ம போயிடலாம்.
Yes ma'am. ஏன்னா வந்து இந்த பர்பிள் சூஸ் பண்ணியிருக்கக்கூடிய நேயர்கள் அவங்க வந்து முதல்ல கேட்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து அவங்களுடைய லவ் லைஃப் அப்படின்றது இந்த ஏப்ரல் ஃபர்ஸ்ட்லேருந்து ஃபிஃப்டீன்த் வரைக்கும் எப்படி அமைய போகுது மேம்?
ம் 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 அவங்க லவ் லைஃப்ன்றது கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக வந்து போக இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் மன ரீதியாக நிறைய வேறுபாடுகள் வந்து தெரிய வரும் அவங்களுக்கு. சம்டைம்ஸ் நிறைய டிசப்பாயின்மெண்ட் கூட அவங்க சந்திக்கலாம். என் பார்ட்னர் இப்படி பேசுவாங்களா, இப்படி யோசிப்பாங்களான்றது எனக்கு தெரியாது, நான் ஒன்று நினைச்சா அது வேற மாதிரி இருக்கே அப்படின்ற அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அந்த மன வேறுபாடுகள் அதிகமாக ஆகும். அந்த மாதிரியான ஒரு சூழலும் அவங்களுக்குள்ள உருவாகும். ஸோ கான்ஃப்ளிக்ஸ் அதிகமாக ஆகும். இவங்க ஒன்று நினைப்பாங்க, அவங்க ஒன்று நினைப்பாங்க, செய்கிற செயல்கள் வேற வேற மாதிரி இருக்கும். இல்லை இவங்க பிளான் பண்ணதை அவங்க ஸ்பாயில் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் போகிறதால ரொம்ப அவங்க ப லவ் பர்சன் மேலே நம்பிக்கை வைக்காம இருக்கிறது நல்லது.
Okay ma'am. So marriage லைஃப்ல இருக்கக்கூடியவங்க இந்த பர்பிள் கலர் சூஸ் பண்ணி இந்த பர்பிள் கிறிஸ்டல் சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய லைஃப் அப்படின்றது எப்படி மேம் அமையும்?
ம்
அந்த கார்டு மூலமாக சொல்லுங்க மேம்.
ஸோ மேரேஜ் லைஃப்பில் இருக்கிறவங்களுக்கு இந்த நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸில் இது வரைக்கும் பொறுமையாக இருந்துட்டு வந்திருக்கேன், என்னோட பார்ட்னருக்காக நிறைய நான் விட்டு கொடுத்துருக்கேன், ரொம்ப பொறுமையாக இருந்திருக்கேன் அப் அந்த மாதிரி இருந்தவங்களுக்கு இந்த நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸில் அதுக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், அதுக்கான ஒரு அவுட்கம் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். யோ நீ பொறுமையாக இருந்ததுக்கான ஒரு பெனிஃபிட்ஸ் நான் இப்போ உனக்கு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி யூனிவர்ஸ் அவங்களுக்கான சில நன்மைகளை வந்து கொடுக்கறதுக்கு மேபி அவங்களோட பார்ட்னர் கூட அந்த நன்மையை வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு புரிஞ்சுப்பாங்க, நம்மளுக்காக தானே இவ்வளோ பொறுமையாக போயிருக்காங்கன்னு. ஸோ அந்த மாதிரி நான் கிடையாது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். அவங்களுடைய ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃப் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப பொறுமையாக கையாளணும். அப்போ தான் அவங்களுக்கு ஃப்யூச்சரில் நல்ல விதமான ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும்.
ஓகே மேம். தேர்ட் பைலாக இருக்கக்கூடிய அந்த பர்பிள் கிறிஸ்டலை சூஸ் பண்ணவங்களுடைய கெரியர் அப்படின்றது ஏப்ரல் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபிஃப்டீன்த் வரைக்கும் எப்படி போக போகுது மேம்?
ம் ம் இந்த பைல் சூஸ் பண்ணவங்க ஜாப்ல இருந்தாலும் சரி, ஆல்ரெடி இல்லை ஒரு தொழிலில் இருந்தாலும் சரி, இல்லை ஜாப் தேடிட்டு இருந்தாலும் சரி, இந்த மூணு கேட்டகரியில் இருக்கவங்களுக்கும் அவங்களுக்கான ஒரு ஆஃபர் வரப்போகுது. அது சின்ன லெவல் ஆஃப் குட்டியான ஒரு ஆஃபர் தான் இருக்கும், வாய்ப்பாக தான் இருக்கும். ஆனால் அது அவங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும், ஒரு ஸ்டெபிலிட்டியை கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். ஸோ வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கும். சின்ன ஒரு லெவல் ஆஃப் இதுலேருந்தே, அந்த ஒர்க்ல இருந்தே, ஜாப்ல இருந்தே, அந்த கேட்டகரியிலேருந்தே அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சின்ன ஏதாவது ஒரு ஆஃபர் ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு கிடைக்கும். ஒரு கிளைண்ட்ஸ், கஸ்டமர் அந்த மாதிரி வருவாங்க. ஸோ ஆல்ரெடி ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு சின்ன லெவல் ஆஃப் ப்ராஜெக்ட் ஏதாவது கிடைக்கும். ஆனால் சின்ன லெவலில் தான் கிடைக்கும். அது ஒரு ஸ்டெபிலிட்டி கொடுக்கறதா இருக்கும். அது ஃப்யூச்சருக்கான ஒரு ஸ்டெபிலிட்டி கொடுக்குற ஆஃபராக இருக்க போகுது. ஸோ இந்த மூணு கேட்டகரியில் இருக்கவங்களுக்கும் ஸோ இந்த நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸில் நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஆஃபர் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு இருக்குது. இது தொட்டு அவங்களுக்கு மணி ரீதியான அந்த ஃப்யூச்சரில் இவங்க எதிர்பார்த்த அந்த ஒரு மணி ஸ்டேட்டஸை அவங்களால அடைய முடியும்.
Okay ma'am. So third பைல இருக்கக்கூடிய பர்பிள் கிறிஸ்டலை சூஸ் பண்ணவங்களுக்கு மணி ஃப்ளோ அப்படின்றது எப்படி அமைய போகுது மேம் இந்த ஃபிஃப்டீன் டேஸ்க்கு?
ஸோ இவங்களுக்கு வந்து மணி ஃப்ளோ வந்து ரொம்ப சேவிங்ஸில் அதிகமாக நாட்டம் இருக்கும். ஸோ ஏதாவது ஃபிக்ஸட் டெபாசிட், ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட், அதற்கான விஷயங்கள் ப்ராசஸ் வந்து ரொம்ப வேக வேகமாக நடக்கும் இந்த நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸில் அப்படின்னு இருக்குது. ஸோ இவங்களுக்கு தேவையான மணி ஃப்ளோவும் இந்த நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் அவங்களுக்கு கிடைக்கும். அந்த கமிட்மெண்ட்ஸ்லாம் போனது தாண்டி அவங்களுக்கு சேவிங் பண்ணுறதுக்கான சில வருமானம் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அவங்களுக்கு.
ஓகே மேம். ஸோ நம்மளுடைய ஃபைனலாக இருக்கக்கூடிய அந்த பர்பிள் கிறிஸ்டல் தேர்ட் பைல சூஸ் பண்ணவங்களுக்கு யூனிவர்சல் சொல்லக்கூடிய மெசேஜ் கார்டு என்ன மேம்? ஷோ பண்ணுங்க மேம்.
ஸோ இவங்களுக்கான universe message pile number three. So universe உங்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, மனசை வந்து எங்கேயுமே அலப்பாய விடக்கூடாது, தடுமாற விடக்கூடாது அப்படின்னு இருக்கு. ஸோ மனசை ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். எஸ்பெஷலி ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள், மேரேஜ் லைஃப் எதுவாக இருக்கட்டும், உணர்வுகள் சார்ந்த விஷயங்கள்ல மனசை ரொம்ப திடமாக வச்சுக்கணும். மனசை அவ்வளோ லேஸில் விட்டுறக்கூடாது அப்படின்னு இருக்கு. ஸோ ரொம்ப நாளாக ஒரே வீட்டில் முடங்கியிருக்காங்க, இல்லை ஒரே விஷயத்துல முடங்கியிருக்காங்க அப்படின்னா இந்த நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் அதுலேருந்து அவங்க வெளியேறணும். ஏதாவது ஒரு வெக்கேஷன் போயிட்டு வர்றதா இருக்கட்டும், இல்லை வந்து தனியாக எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை நேச்சர் சம்மந்தமான ஒரு பிளேஸ்க்கு போகிறதா இருக்கட்டும். ஸோ அந்த மாதிரி அவங்கள அவங்க செல்ஃபை கொஞ்சம் அதில் செலுத்திக்கணும். டெய்லி முடிஞ்சாலும் பரவாயில்ல, இந்த பார்க் அந்த மாதிரியான விஷயங்கள், நேச்சர் கனெக்டான பிளேஸ் அங்கேயாவது போயிட்டு வரணும். Because ஏதோ ஒரு மன இறுக்கத்தில் ஏதோ ஒரு விஷயத்துல இருக்கிறாங்க. ஸோ அதுலேருந்து ரிலீஸ் ஆகணும். அப்போ அவங்கள சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சரியாகும். முக்கியமாக மன ரீதியான பிரச்சனைகளும் சரியாகும். ஸோ இதை மட்டும் அவங்க ஃபாலோ பண்ணணுன்றது தான் யூனிவர்ஸ் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
Okay ma'am. Third pile choose பண்ணியிருக்கக்கூடிய உங்களுக்கு யூனிவர்சல் மெசேஜ்லேருந்து மணி ஃப்ளோலேருந்து ரிலேஷன்ஷிப், கெரியர் எல்லாம் எப்படி அமைஞ்சிருக்கும் அப்படின்றத பற்றி சொன்னீங்க. பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேயர்கள் நீங்களும் வந்து எந்த பைல் சூஸ் பண்ணீங்க, எந்த கலர் கிறிஸ்டல் வந்து சூஸ் பண்ணியிருக்கீங்க, அதுக்கு சொன்ன ப்ரெடிக்ஷன் எல்லாமே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சா அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் சொன்ன ஒவ்வொரு ப்ரெடிக்ஷனுமே ரொம்ப தெளிவாக இருந்தது மேம். கண்டிப்பாக இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி மேம்.
நன்றி நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.